Hi my friends, இன்றைக்கி நாம் செய்ய போகிற வீடியோ என்னென்னா, க்யூபில் ரொம்ப பெருசாலாம் எதுவும் இல்லை, சிம்பிளாக சின்ன ஒரு டாஸ்க்கு தான் உங்களுக்கு. இது மாதிரி கண்டிஷனில் வந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணுறது, சரியா? அதாவது நம்ம க்யூபை ஒன்று வாங்கிட்டு வீணாக்கி தூக்கி போடாமல் அடுத்தடுத்து சும்மா டாஸ்க், அதாவது பிள்ளைங்களுக்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி கொடுக்குறது. இது ரெண்டுத்தையும் எப்படி மாற்றுறது பாருங்கள், மற்ற எல்லாம் சேர்ந்துருக்கு, சரியா? இப்போ இது ரெண்டு மட்டும் சேர்ந்து கலைஞ்சிருக்கு. இப்போ இந்த கலர் இங்கேயே மாறணும், இந்த கலர் இங்கேயே மாறணும். அது சிம்பிள். என்ன, அதுக்கு முன்னாடி இன்னொரு க்யூபை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். இது க்யூபு ஈவில் ஐ க்யூப்னு ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருப்பேன் இந்த க்யூபை பற்றி. இது புது மாடல் க்யூபு, சரியா? இது ஈவில் ஐ க்யூப் தான், இதுவும் ஈவில் ஐ க்யூபு, சரியா? இது இந்த க்யூப்பில் கொஞ்சம் ஃபார்முலா லென்த்தாக இருக்கும், சரியா? அடுத்து இந்த க்யூப்பில் ரெண்டே ஸ்டெப்பு தான், ஆனால் ஒரே ஒரு ஃபார்முலா தான். ரெண்டு ஸ்டெப்பு செய்யணும், ஆனால் ஒரே ஃபார்முலாவில் ஃபுல்லு கம்ப்ளீட் பண்ணலாம், சரியா? அது ஒரு ஃபார்முலா என்ன, ஹைட் அண்ட் சீக் மட்டும்தான். ஆனால் ரெண்டு ஸ்டெப்பு எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் செய்யறது இந்த சென்டர்லாம் கரெக்ட் பண்ணணும், சரியா? முதல்ல இந்த க்யூப்பில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சரி, இப்போ இதை நம்ம இப்படி எப்படி செய்யறது, சரியா? இதை எப்படி கரெக்ட் பண்ணுறது, இதை எப்படி கரெக்ட் பண்ணுறது, அவ்வளோதான். ஓகே, ஜஸ்ட்டு நான் சொல்கிறது பேட்டர்ன் சொல்லுவாங்கள்ல, இதுமாதிரி கலைச்சி வச்சுட்டு செய்யுமாங்கல்ல, அது மாதிரி வேறு எதுவும் இல்லை. ஓகே, இப்போ இந்த க்யூபை எப்படி அழகாக எதுவுமே கலைக்காமல் இந்த ரெண்டு பீஸை மட்டும் சரி பண்ணுறது என்னென்னா, ஒரே ஒரு ஃபார்முலா தான், 11 ஃபார்முலா மட்டும் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ஓகேவா? செய்வோமா? நமக்கு தேவை இந்த பீஸ் இருக்கிற இடத்துலேயே ஸ்பாட்லேயே அப்படியே இடம் மாற்றணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, சரியா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எல்லாம் சேர்ந்துருக்கு, இது ரெண்டு மட்டும் தப்பாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பீஸை முதல்ல வெளில எடுப்போம், சரியா? நீ இப்படி வச்சு வந்தாலும் சரி, இல்லை இப்படி வந்தாலும் சரி. ஆனால் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஒரு கலர் சூஸ் பண்ணியிருப்பேன், அந்த கலர் டாப்பில் வச்சுருக்கறனால ஓகே, அதனால் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ இந்த பீஸை இங்கே சேர்க்குறேன், அவ்வளோதான், சரியா? இது ரெண்டுக்கும் 11 செய்வேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா? 11 செய்யணும்னா இந்த பீஸை இங்கே சேர்ப்பேன், இந்த பீஸ் வெளியே வந்துடும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸ்டார்ட். ஓகே, இந்த ரெண்டு லைனுக்கு மட்டும் 11 செய்கிறேன், அவ்வளோதான். செஞ்சிட்டோமா? இப்போ இங்கே இருந்த பீஸு பின்னால் போயிடுச்சு, சரியா? அதை ஃப்ரண்ட்டில் கொண்டாந்துங்க. இப்போ இந்த பீஸை கரெக்டாக இங்கே சேர்க்கலாமா? ஒயிட் ரெட் இங்கே இருக்குது, ஸோ இந்த பீஸை இங்கே சேர்க்கலாம். அதே 11 தான் செய்ய போகிறேன்.
ஓகேவா? இப்போ ஸ்பாட்டில் வச்சுருங்க, முடிஞ்சிச்சு. சிம்பிள், ஒரே ஃபார்முலா தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? இப்போ அடுத்து இது எப்படி செய்கிறது? இது ஜஸ்ட்டு ஒரே ஃபார்முலா தான் செய்யணும். இது இப்போ செய்வோமா இல்லை உங்களுக்கு போர் அடிக்குதா என்னன்னு தெரில. சரியா? இது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது செஞ்சதை, இது சிம்பிள் தான். ஓகே, thank you. உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புரியலன்னா கேளுங்க. சரியா? Okay, bye, enjoy, thank you.